திருவள்ளூர் அருகே ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பாக தேடப்பட்டு வரும் செல்போன் செல்போன் உதிரி பாகங்கள் தொடர்பாக மேலும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் ரகுவரன் இணைந்திருக்கிறார். ரகுவரன், இந்த தேடும் பணியில தற்போது என்னென்ன ஆவணங்கள் கிடைத்திருக்கிறது, என்ன தகவல்கள் தெரிய வந்திருக்கிறது?
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தற்போது திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த அதிமுக கவுன்சிலர் ஒருவரை தற்போது தனிப்படை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இந்த ஹரிதரன் என்று சொல்லக்கூடிய வழக்கறிஞரான கவுன்சிலர் தான் இவரிடம் இவரிடம்தான் இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட இந்த பதினோரு குற்றவாளிகளும் செல்போன்களை ஒப்படைத்திருக்கிறார்கள். அந்த பதினோரு செல்போன்களையும் பெற்ற இந்த ஹரிதரன் அந்த செல்போன்களை திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கூவமாற்றில் வீசியிருக்கிறார். அதன் அடிப்படையில் கூவமாற்றில் தற்போது ஸ்கியூபா டைவர் டைவ் செய்யக்கூடிய வீரர்களை வைத்து தற்போது கூவமாற்றில் வீசப்பட்ட ஐந்து செல்போன்கள் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த ஐந்து செல்போன்களில் இருக்கக்கூடிய உரையாடல்கள் என்ன, இந்த ஐந்து செல்போன்களில் இருந்து வாட்ஸ்அப் கால்கள் மூலமாகவும் டெலிகிராம் கால் மூலமாகவும் மட்டுமே இந்த போன் கால்கள் எல்லாம் போயிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கில் மிகப்பெரிய தலைமறைவு குற்றவாளியாக பார்க்கக்கூடிய சம்பு செந்திலுடன் இந்த கொலையாளிகள் இந்த செல்போன்களில் இருந்து தான் பேசியிருக்கிறார்கள் என்பது போலீசாருக்கு தெரிய வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதில் பேசியிருக்கக்கூடிய இந்த செல்போன்களினுடைய சிம் கார்டுகள் போலி அடையாள அட்டைகளை கொடுத்து வாங்கப்பட்டிருப்பதும் தற்போது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. ஹரி ஹரிதரன் தற்போது இந்த திருவள்ளூர் மற்றும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவர் வந்து பிராக்டிஸ்ல இருக்கிறார், வழக்கறிஞரா இருக்கிறாரு. அதனால ஹரிதரனுடன் வள தொடர்பில் இருந்தவர்கள் எல்லாம் யார் யார் என்று விசாரணையும் போலீசார் தற்போது விசாரிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கைப்பற்றப்பட்ட இந்த செல்போன்கள் சென்னையில் இருக்கக்கூடிய தடயவியல், அதாவது செல்போன் தடயவியல் ஆய்வகத்தில் ஒப்படைக்கப்பட்டு அதில் இருக்கக்கூடிய தரவுகள் எல்லாம் எடுத்து விசாரிக்கக்கூடிய நடவடிக்கைகளை தற்போது போலீசார் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த செல்போனில் இருக்கக்கூடிய தரவுகளின் அடிப்படையில தான் இந்த வழக்கிற்கும் தலைமறைவு குற்றவாளியான சம்போ செந்திலுக்கும் உள்ள தகவல் தொடர்பு என்ன என்பது தெரிய வரும்.
விவரங்களுக்கு நன்றி ரகுவரன்.